ஒரு ஊர்ல ஒரு ஆள் இருந்தான். அவனுக்கு கடவுள் பக்தி ரொம்ப அதிகம். அடிக்கடி கோவிலுக்கு போவான். கடவுளை வேண்டிக்குவான். அதுக்கப்புறம் காட்டுக்கு போவான், விறகு வெட்டுவான். அதை கொண்டுகிட்டு போய் விற்பனை செய்வான். ஓரளவுக்கு வருமானம் வந்தது. அதை வச்சுக்கிட்டு நிம்மதியா வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருந்தான். ஒரு நாள் அது மாதிரி அவன் காட்டுக்கு போகும்போது அங்கே ஒரு நரியை பார்த்தான். அந்த நரிக்கு முன்னங்கால் ரெண்டுமே இல்லை. ஏதோ விபத்துல இழந்துட்ட போல இருக்கு. அது பாட்டுக்கு ஒரு மரத்தடியில் உட்கார்ந்துருந்துச்சு. அதை இவன் பார்த்தான். அப்போ இவன் மனசுல ஒரு சந்தேகம். இந்த நரிக்கு ரெண்டு காலும் இல்லை, அப்படி இருக்கிறப்போ இது எப்படி வேட்டையாடி தன்னுடைய பசியை போக்கிக் கொள்ள முடியும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சான். இப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போதே அந்த பக்கமா ஒரு புலி வந்தது. அதை பார்த்த உடனே ஓடி போய் ஒரு மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டான். ஒளிஞ்சுக்கிட்டு என்ன நடக்குதுன்னு கவனிக்க ஆரம்பிச்சான். அந்த புலி என்ன பண்ணுச்சுன்னா, ஒரு பெரிய மானை அடிச்சு இழுத்துக்கிட்டு வந்தது. அதை சாப்பிட்டது. சாப்பிட்டது போக மீதியை அப்படியே அங்கேயே போட்டுட்டு போயிட்டது. புலி போனதுக்கப்புறம் கால் இல்லாத அந்த நரி மெதுவா நகர்ந்து கிட்ட வந்தது. மிச்சம் இருந்ததை சாப்பிட்டது. திருப்தியா போயிட்டது. இவ்வளவையும் மரத்துக்கு பின்னாடி நின்று அந்த ஆள் கவனிச்சு பார்த்துக்கிட்டு இருந்தான். இப்ப அவன் யோசிக்க ஆரம்பிச்சான். கோடாலியை தூக்கி எறிஞ்சான். பேசாம ஒரு மூலையில உட்கார்ந்துக்கிட்டான். அப்பப்போ கோவிலுக்கு மட்டும் போயிட்டு வருவான். கடவுள் நம்மை காப்பாத்துவார், அவர் நமக்கு வேண்டிய சாப்பாட்டை கொடுப்பார் அப்படின்னு நம்பினான். கண்ணை மூடிக்கிட்டு கோயில் மண்டபத்திலேயே ஒரு தூண்ல சாஞ்சி உட்கார்ந்துக்கிட்டான். ஒவ்வொரு நாளும் போய்கிட்டே இருக்கு. சாப்பாடு வந்த பாடில்ல. இவன் பசியால வாடி போனான். உடம்பு இளைச்சு போச்சு. எலும்பும் தோலுமா ஆயிட்டான். ஒரு நாள் ராத்திரி நேரம். கோயில்ல யாருமே இல்லை. இவன் மெதுவா கண்ணை திறந்து கடவுளை பார்த்தான். ஆண்டவா, என்னுடைய பக்தியில உனக்கு நம்பிக்கை இல்லையா? நான் இப்படி பட்டினி கிடந்து சாக வேண்டியது தானா? காட்டுல அந்த நரிக்கு புலி மூலமா சாப்பாடு போட்டியே, அதை பார்த்துட்டு தானே இங்க வந்தேன். என்னை இப்படி தவிக்க விட்டுட்டியே, இது நியாயமா என்று கேட்டான். இப்போ கடவுள் மெதுவா கண்ணை திறந்து சொன்னாராம், முட்டாளே, நீ பாடம் கற்றுக்கொள்ள வேண்டியது நரிக்கிட்ட இருந்து இல்லை, புலிக்கிட்ட இருந்து அப்படின்னு சொன்னாராம். நன்றி.